அந்த நான்காம் தந்திரத்தில் சக்தியை பற்றியெல்லாம் சொல்றார். இதெல்லாம் நிறைய வரும். ஆசா ஞானசம்பந்தோட சொல்லுவார், சக்தியை பற்றிலாம் நிறைய பேசுகிறாருப்பா, இது எப்படிப்பா திருமுறையா சேர்த்தாங்கன்னு அவனை கேட்பார். ஆனால் சக்தியை பற்றி நிறைய சொல்லி சக்கரங்களை எல்லாம் சொல்வதாலே இது வாம மார்க்கத்தவர், திருமூலர் வாம மார்க்கத்தவர் என்று சொல்லி, அந்த வாம மார்க்கத்தைச் சேர்ந்த வியாமளம் காலோத்தரம் அந்த இரண்டு இருக்கு இல்லையா? வியாமளம் என்பது வாம மார்க்கம், அதாவது சக்தியை வணங்குகின்ற சக்தி என்று சொன்னால் சிவசக்தி அல்ல, எல்லா தெய்வங்களையும் பெண் தெய்வங்களெல்லாம் வணங்கினால் அவங்கெல்லாம் வாம மார்க்கத்தவர். மறு சாப்பிடலாம், மாமிசம் சாப்பிடலாம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வாம மார்க்கத்தவர். அந்த வாம மார்க்கத்தவரே சொன்னதுதான் வியாமளம். காலோத்திரம் என்பது பல காலோத்திரம் இருக்குது, தேவி காலோத்திரம் போல பல காலோத்திரம் இருக்குது, அது எதுவுமே சிவாகமம் கிடையாது. அப்ப 2 8 சொல்லி 9 சொல்லியிருக்கிறார். 9ல 2 ஆகமம் வியாமளமாகவும் காலோத்தரமாக இருக்கிறது. அந்த மூன்றாவது அடி பாட வேறுபாடு, அதை திருமூலர் சொல்லவில்லை. அப்போ 9 ஆகமத்தில் 2 ஆகமம் சைவாகமம் நமக்கு என்ன சொல்லியிருப்பார் ஏதாவது, அது நமக்கு தெரியல. அடுத்து நான்காவது சொல்றார், சுப்ரவென்றும் சுப்ரவேதத்தை சொல்லுகிறார், மகுடம் மகுடாகமத்தை சொல்றார். அதெல்லாம் நம்ம கூட சைவாகமத்தை சொல்லுகிறான்னு பார்க்கிறோம். அது ஏன் சொல்றோம்னா, இந்த நூல் ஆகமசாரமாக எழுதப்பட்டிருக்கிறது. இத்தனை ஆகமங்களை நான் சொல்லுகிறேன்னு அவர் ஒரு பாட்டு தனியாக பாடியிருக்கிறார். ஆனால் அந்த பாட்டில் ஒருத்தர் யாரோ ஒன்று குறுக்க பூந்து மூணாவது அடியை மாற்றிருக்கிறார்னு சொன்னால் எவ்வளவு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்று நாம் பார்க்கலாம். அதுபோல் அந்த பாட வேறுபாடெல்லாம் நீக்கிவிட்டு சிறந்த பாடமாக இருப்பதைத்தான் அவர் சொல்லப்போகிறார். நேரம் அதிகமாக இல்லை, முதல் பாட்டை சும்மா சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா முதல் பாட்டிலேயே நமக்கு பாட வேறுபாடு. ஆனால் பாட வேறுபாடு என்ன, 100 பாட்டு ரெண்டாவது பாட்டு வந்து பரவாயில்ல, எடுத்த உடனே முதல் பாட்டிலேயே முதல் அடியே பாட வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்கு. ஒன்றவன் தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த பாட்டு. ஒன்றவன் தானே, இரண்டவன் இன்னரும், நின்றனன் மூன்றினும், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பற் சென்றனன், தான் உணர்ந்தான் இருந்து எட்டே என்று பாட்டு முடியுது. இதுல ஒன்றவன் தானே இருக்கு இல்லையா, அந்த ஒன்றவன் தானே என்பது தப்பு. முதல் பாட்டே முதல் வரியே தப்புன்றான். ஏனென்றால் ஒன்று அவன் என்பது இலக்கண பிழை. அவன் ஒருவன் சொல்லணும், ஒன்றுன்னு சொன்னா அது ஒன்று தானே சொல்லணும் இலக்கணப்படி. அவன் ஒன்று வருது இல்லையா, ஒன்று அவன் வருது இல்லையா. எனவே ஒன்று அவன் என்பது தப்பா இருக்குது. அதுக்காக என்ன செய்யலாம் என்றால், ஒன்று அவன் தானே இருக்கு இல்லையா, தானே என்பதை தாளேன்னு போட்டுங்க, திருவடி திருவடின்னு போட்டுங்க என்று பாட வேறுபாடு சொல்லியிருக்கிறார்கள். அது எவ்வளவு தூரத்துக்கு சரி நமக்கு தெரியல. முதல் பாட்டிலேயே ஒன்று அவன் தானே என்பதை ஒன்று அவன் தாளே என்று படிக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அப்புறம் மறுக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நம்முடைய சங்க இலக்கியத்திலேயே அப்படி வரலாம்.
ஒரு மகன் அந்த இல்லோன்னு வருது புறநானூற்றில். ஒரு மகன், மகன் ஒருவன் தானே வரணும், ஆனால் ஒரு மகன் என்று வருது. அப்பர் பெருமான் பாடுற பாட்டில் ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், சில ஞானிகள் வருது, சிலர் தானே வரணும், சிலன் வருது. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் அன்னே இவையும் சிலவோ பல அமரர், பல அமரன் வருது. அப்ப சில பல என்பதெல்லாம் அகிரணை சொல், அது அமரர் என்பது உயர்திணை சொல். வரலாமா என்றால் வரக்கூடாது. அமரர் சிலர்னு வரணும், ஞானிகள் சிலர்னு வரணும். ஆனால் அப்படி வரல. ஏன்னா அப்படிலாம் பழைய காலத்தில் வரலாம். சில ஞானி என்று சொன்னால் சிலராகிய ஞானிகள் பொருள் கொள்ள வேண்டுமே தவிர அது தப்புன்னு சொல்லக்கூடாது. அதுபோல ஒன்றவன் தானே என்றால் ஒருவனாக இருக்கின்ற ஏகமாக இருக்கின்ற பெருமான் என்று பொருள் கொள்ள வேண்டும் என்றுதான். ஏகம் என்ற வார்த்தை நமக்கு தெரியும். மாணிக்க வாசகர் ஏகன் அநேகன் என்று ரெண்டையும் சொல்றார். ஏகன் என்று சொன்னால் பெருமானை சொரூப லட்சணமாக பார்க்கிறோம். அநேகன் என்றால் எல்லா இடத்திலும் கலந்திருக்கிறான், எனவே அநேகன் என்று பார்க்கிறோம். ஆனால் ஒன்றவன் தானே என்பது பெருமான் ஏகனாக இருக்கிறான், தனியாக இருக்கிறான் என்பதைத்தான் சுரூப லட்சணம் சொல்லுவாங்க. அதைத்தான் முதலாவதாக திருமந்திரத்தில் அவர் எடுத்து சொல்லுகிறார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்துக்கு சொல்லி அடுத்த மாதம் குறிப்புகளோடு வர குறிப்புகளை வைத்துக் கொண்டு நாம் அந்த விளக்கங்களை பார்த்தால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். இப்பவே தெளிவாக தான் இருக்கிறீங்க, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் படி முகத்தை பார்க்கிற பொழுது எதுவும் சொல்கிறார் முறை தரலாம். ஏன்னா உயர்ந்த கருத்துக்கள் இதெல்லாம் அது வரிக்கு வரியாக படிக்கணும். எல்லா மந்திரங்களையும் நாம் சொல்லவில்லை என்றாலும் முக்கியமான சிலவற்றை நாம் உணர வேண்டும் அல்லவா? அந்த உணர வேண்டிய மந்திரங்களை பற்றி நாம் பின்னாலே பார்க்கலாம் என்று கூறி இப்படி ஒரு அரிய வாய்ப்பை நமக்கெல்லாம் தருகின்ற ஞானவீடு அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றியை கூறி, முக்கியமாக வாய்ப்பு தருகின்ற நம்முடைய சிவசு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி, இருந்து கேட்ட பெருமக்களை அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டு அமைகின்றேன். வணக்கம்.